மார்ச் 23ஆம் தேதி நடைபெறும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான முதல் IPL போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியா விளையாட மாட்டார்கள். கடந்த ஆண்டு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் மெதுவான ஓவர்கள் வீசியதற்காக ஒரு போட்டியில் விளையாட அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி IPL 2025 இன் முதல் போட்டியில் ஹர்திக் விளையாட மாட்டார். அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை முதல் போட்டிக்கு மட்டும் மும்பை நிர்வாகம் கேப்டனாக நியமிக்க உள்ளது. IPL 2024 இல் ஹர்திக் பாண்டியா தலைமையில் மும்பை அணி 14 போட்டிகளில் விளையாடி 10 போட்டிகளில் தோல்வியடைந்து புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்தது. இதனால் இந்த ஆண்டு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று பலம் வாய்ந்த அணியே ஏலத்தில் எடுத்துள்ளனர். சாண்டனர், தீபக் சஹர் போன்ற சென்னை அணியின் வீரர்களையும் ஏலத்தில் எடுத்துள்ளனர். பும்ரா காயம் காரணமாக முதல் சில போட்டிகளில் விளையாட மாட்டார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை அணிக்கு எதிரான போட்டியில் சூரியகுமார் யாதவ் கேப்டனாக செயல்பட அதிக வாய்ப்புள்ளது.